இரு அரசர்களுக்கு இடையே நடக்கவிருந்த போரையே தடுத்த பெருமைக்குரியவர் யார் தெரியுமா? athiyamaan நெடுமான் அஞ்சிக்கும் thondaimaan இளந்திரையனுக்கும் இடையே பகை நிலவியது. athiyamaan போரை விரும்பாததால் போரை நிறுத்துவதற்காக தனது தூதுவராக புலவர் ஔவையாரை தொண்டைமானிடம் அனுப்பினார். avaaiyaar தொண்டைமானின் அரண்மனைக்குச் சென்றபோது thondaimaan தனது படைக்கலச் சாலையை ஔவையாருக்கு காட்டினான். அங்கு பளபளப்பான ஆயுதங்கள் அணிவகுத்து நிற்பதைக் கண்ட avaaiyaar தொண்டைமானின் வலிமையை புகழ்வது போல பாடல் ஒன்றை பாடினார். ஆனால் அந்த பாடல் அதியமானின் போர் வலிமையையும் தொண்டைமானின் அனுபவமின்மையையும் சுட்டிக்காட்டுவதாக அமைந்திருந்தது. தொண்டைமானின் படைக்கலங்கள் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு அரண்மனையில் அழகாக்க காட்சியளித்தன. ஆனால் அதியமானுடைய கூர்மையான வேலானது பகைவர்களை குத்தி அதன் முனை உடைந்து கொல்லனின் பட்டறையில் பழுது பார்க்கும் நிலையில் உள்ளது. தொண்டைமானின் படைகள் போருக்குச் செல்லாமல் அழகுக்காக மட்டுமே வைக்கப்பட்டிருப்பதாகவும் அதியமானின் படைகளோ போரில் ஈடுபட்டு பழுதுபட்டு கிடக்கின்றன என்றும் மறைமுகமாகச் சுட்டிக்காட்டினார். அதியமானின் வீரத்தை ஒப்பிட்டு பேசியதன் மூலம் தொண்டைமானின் போர் முனைப்பை avaaiyaar தடுத்தார். ஔவையாரின் இந்த தூது முயற்சி இருமன்னர்களுக்கிடையே அமைதியை ஏற்படுத்த உதவியது.